Hi friends, இப்போ வந்து அடையும் அவியலும் காலை டிஃபன் பண்ணுறேன். இதுக்கு வந்து காய்கள் வந்து பூசணிக்காய், அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, இதெல்லாம் வந்து ஒரு வாழைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நல்லா ஒரு டம்ளர் தண்ணி விட்டு இதை நம்ம வேக வச்சிரும். இது காயெல்லாம் வெந்த பிறகு நம்ம வந்து அடுத்தது வாழைக்காய் போட்டுக்கலாம். நீங்கள் இதில் வந்து இன்னும் வந்து கொத்தரங்காய் சேர்த்துக்கலாம், சவுச்சவ், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லா காயுமே சேர்த்துக்கலாம், சேமங்கிழங்கு எல்லாமே சேர்த்துக்கலாம். இதோட நான் வந்து அடைக்கும் வந்து ஊற வச்சுருக்கேன். 2 டம்ளர் இட்லி அரிசி, சோம்பு, அதோட வந்து மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சி இது எடுத்துட்டு இதோட வந்து நான் துவரம் பருப்பு, ரேஷன் பருப்பு மட்டும்தான் இதில் நான் சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா 4 மணி நேரம் ஊறட்டும். அரிசியும் பருப்பும் ஊற வச்சு எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இதோட வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன் அடைக்கி. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்காமல் நீங்கள் கொஞ்சம் கொர கொரன்னு அரைங்க. இப்போ இந்த அவியலுக்கும் காயெல்லாம் அப்படியே வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதோட வந்து கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு நம்ம வந்து இது கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இதில் நீங்கள் வந்து பரங்கிக்காய் இருந்தால் கூட நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். எல்லா காயும் சேர்க்கும்போது அவியல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து மஞ்சள் தூள் தேவைன்னா மஞ்சள் தூள் சேர்த்துங்க. இப்போ வந்து வாழைக்காயை நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வாழைக்காய் வந்து சீக்கிரம் வெந்து போயிடும், அதனால தான் வாழைக்காயை வந்து பிறகு சேர்த்துருக்கேன். இப்போ காயெல்லாம் நல்லா வந்து வேகட்டும். உங்களுக்கு தேவைன்னா மஞ்சள் தூள் சேர்த்துங்க. எல்லாம் வந்து அந்த அவியல் வந்து வெள்ளை கலர்லேயே இருக்கும், அதுவும் நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். நான் வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதோட வந்து இந்த அடைக்கு அவியலுக்கு வந்து தேங்காய் வந்து பாதி தேங்காய் திருவி வச்சுங்க. அதோட வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் வந்து 2 போதும். நான் வந்து வீட்டிலே இருந்த செடியில் இருந்த மிளகாய் வந்து பிஞ்சாக இருந்ததுனால வந்து ஒரு 4 மிளகாய் சேர்த்துருக்கேன் நான். ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், தேங்காய் வந்து ஒரு அரை மூடி, 2 பச்சை மிளகாய் சேர்த்துங்க போதும். இதை வந்து அரைச்சிப்போம். நைஸாக அரைச்சிட்டு வந்து இதோட சேர்த்துடலாம். இந்த காய் வேகுது பாருங்கள், அதோடய சேர்த்துடலாம். சேர்த்து விட்டு நல்லா கொதிச்சு கொதிச்சு வரட்டும். நல்லா கிண்டி விட்டுடுங்க. தண்ணி வந்து ரொம்ப விடக்கூடாது, ஏன்னா நம்ம தயிர் சேர்க்கும்போது வந்து தண்ணி ரொம்ப அதிகமாகிடும். அதனால் வந்து அப்படியே கிண்டி விடுங்க. இந்த தண்ணியே போதும். இப்போ இதை வந்து நம்ம வந்து இறக்கி வச்சுட்டு இதை இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் தேங்காய் போட்டு 2 நிமிஷம் கொதிச்சா உங்களுக்கு போதும். அவியலுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயில் வந்து நீங்கள் தாளிங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடான பிறகு நம்ம வந்து இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துப்போம். ஜீரகம் கருவேப்பிலை 2 தான் இதில் சேர்த்து தாளிக்கணும். உங்களுக்கு வேணால் ஒரே ஒரு மிளகாய் வந்து அப்படியே முழுசாகவே போட்டுங்க. இப்போ இது பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதோட நம்ம வந்து இந்த காயெல்லாம் நம்ம அந்தாண்ட பக்கத்தில் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து அதில் வந்து நம்ம இதை கொட்டிடலாம். இப்படி செய்யும்போது அவியல் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் தயிரை வந்து லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். அதாவது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த சூடு ஆறுன பிறகு நீங்கள் கெட்டி தயிராக சேர்த்துங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணி விடாது, இல்லைன்னா அப்படியே திரிஞ்சு மோராகிடும் உங்களுக்கு. இப்போ வந்து இதை வந்து பக்கத்தில் எடுத்து போட்டுக்கிறேன். எடுத்து போட்டுட்டு இப்போ வந்து அடமாவு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது ஆறுன பிறகு நம்ம வந்து தயிர் இதில் சேர்த்துக்கலாம்.
உப்புலாம் தேவையான அளவு பார்த்துங்க. இப்போ அடமா வந்து நான் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். அரிசியெல்லாம் தனியாக அரைச்சிட்டு பருப்பெல்லாம் அப்புறமா அரைச்சிருக்கேன். இப்போ இதில் வேணால் நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம், இதில் சின்ன சின்னதாக பூண்டு பல் வந்து ஒரு 5-6 பல் பூண்டு பல், அதோட வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதெல்லாம் நம்ம வந்து தாராளமாக போட்டுக்கிட்டால் தான் அடை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். இதில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்குது. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு அதிகமாக இருந்தால் எடுத்து ஃப்ரீசரில் வச்சுருங்க. மாவு வந்து புளிச்சிட்டா நல்லா இருக்காது. அதனால் நான் கொஞ்சம் எடுத்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். இப்போ இதை பிசைஞ்சிட்டு நம்ம வந்து கல்லில் தட்டிக்கலாம். தோசைக்கல்லில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுடும். எண்ணெய் விட்டு ஒரு கை மாவு எடுத்து அதில் தட்டிக்கலாம். நாங்கள் வந்து எப்பொழுதும் அடை வந்து கையால் தான் நாங்கள் தட்டுறது. அதனால் வந்து நான் எண்ணெய் விட்டு நான் தட்டிக்கிறேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, கடித்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதை நல்லா தட்டி விட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். சுற்றி எண்ணெய் விட்டுருங்க. நடுப்புறையும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அந்த தோசை திருப்பியாலே சும்மா ஒரு ஹோல் மாதிரி போட்டுட்டு அதில் எண்ணெய் விட்டிங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு வெந்துடும். இதில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்குது பருப்பு சேர்க்குறதுனால. அதோட வந்து நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி டிஃபன் சாப்பிடும்போது நமக்கு வந்து உடம்பு அன்றைக்கி ஃபுல்லாக ஹெல்த்தியாக இருக்கும், பசியும் ரொம்ப இருக்காது. இப்போ இந்த மாதிரி தட்டிட்டு ஓரத்தெல்லாம் நல்லா தட்டி விட்டுருங்க. நல்லா எந்த அளவுக்கு உங்களுக்கு மொத்தமாக வேணாலும் தட்டலாம், மெல்லிசாக வேணாலும் தட்டலாம். இப்போ சுற்றி எண்ணெய் விட்டுடும். எண்ணெய் விட்டுட்டு அங்கங்கே வந்து ஒரு ஹோல் போட்டு நடுப்புற வந்து எண்ணெய் விட்டுப்போம். அடிப்பகுதி வந்து நல்லா வெந்த பிறகு மறுபடியும் நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு நல்லா கொஞ்சம் செவந்த பிறகு அடையை எடுத்துட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் விட்டுங்க. ரொம்ப எண்ணெய் விட வேண்டாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து அடிப்பகுதி வந்து நல்லா சீக்கிரம் வந்து நடுப்புறெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ அவியல் வந்து நம்ம இறக்கி வச்சோம் பாருங்கள், சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து தயிரை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுப்போம். இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு மீதி இந்த தாளிச்சதையும் கொஞ்சம் மேலே அப்படியே கொஞ்சம் சேர்த்து விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு கலராக வேணும்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், காய் வேகும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அவியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அடையை பார்ப்போம். அடை வந்து நல்லா வந்து ஒரு பகுதி வெந்த பிறகு அதை நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து அடை வந்து திருப்பி போட்டுடுறேன். ஏன்னா ஒரு பகுதி வந்து வெந்துருச்சு. இப்போ அடிப்பகுதியில் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம திருப்பி போட்டுறோம். திருப்பி போட்டு இந்த பகுதி நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து கலர் நல்லா மாறி வரணும். இப்போ பாருங்கள், அடை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இந்த மாதிரி நல்ல ஹெல்த்தியான காலை டிஃபன் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிடுங்க, உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.